தமிழ் படித்தல் பயிற்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் கா, ங, ச, ஞ, டா. இதோட வரிசைகளை நம்ம படிச்சிட்டோம். கா, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ. ங, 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 ஞி, ஞி, ஞு, ஙு, ஞெ, ஞெ, ஞை, ஙொ, ஙொ, ஙௌ. ச, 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 சி, சி, சு, சு, சே, சே, சை, சு, சோ, சௌ. ஞ, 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 ஞி, ஞி, ஞு, ஞு, ஞெ, ஞெ, நை, ஞொ, ஞொ, நௌ. ட, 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 D, D, to, to, டே, டே, டை, டோ, டோ, டௌ. இந்த வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை வச்சு வார்த்தைகளை படிக்க கத்துக்கலாம். சரியா? போலாமா? இது என்ன எழுத்துது? ஆ. அடுத்து இது ஞா, ஞா மேல புள்ளி வச்சா இஞ்ச். அடுத்து சா, இல். என்னது இது? ஆ, இன், ஜா, இல், அஞ்சல். ஆ, இன், ஜா, இல், அஞ்சல். அடுத்து இது என்ன எழுத்து இது? ஓ. ஒரு வட்டம் போட்டோம்னா ஓ. இது என்னது இது? டு. ஓ டு, ஓடு. ஓ டு, ஓடு. அடுத்து இது என்ன எழுத்து? கா. கா பக்கத்துல துணைக்கால் போட்டோம்னா கா. அது அடுத்து இது என்ன எழுத்து? டு. கா டு, காடு. கா டு, காடு. அடுத்து இது என்ன? கூ. என்ன கா வரிசையில வரும் இல்லையா? என்ன எழுத்து இது? கூ டு, கூடு. கூ டு, கூடு. அடுத்து இது என்ன எழுத்து இது? கூ. இது ரெட்டை ரெண்டு ரவுண்டு போட்டு ஒரு வளைவு வருது, ஐ வரிசை. என்ன எழுத்து? டா போட்டோம்னா டை. கு டை, குடை. கு டை, குடை. இங்கே பார்க்கலாம், கூடு பார்த்தோம் இல்லையா? அடுத்து ஆ போட்டோம்னா ஆ டு, ஆடு. ஆ டு, ஆடு. குடை பார்த்துட்டோம். அதுல இது என்ன எழுத்து இது? கூ. கூ டை, கூடை. கூ டை, கூடை. அடுத்து இது என்ன? ஓ டை. நீங்க சொல்லுங்க என்னது? ஓ டை, ஓடை. ஓ டை, ஓடை. ஒரு பறவையோட பேரு. இது என்னது இது? கா. இது என்ன? டை. கா டை, காடை. கா டை, காடை. அடுத்து ஒற்றை கொம்பு. கா போட்டோம்னா என்ன எழுத்து? கே. அதோட ஒரு துணைக்கால் போட்டோம்னா என்ன சொல்லணும்? கோ. என்ன எழுத்து? கோ. இது என்ன? டா. ஒரு வளைவு வந்து மேல வந்தா டி. கோ டி, கொடி. கோ டி, கொடி. அதுவே ரெட்டை கொம்பு போட்டு கா போட்டு துணைக்கால் போட்டா கோ, கோ டி கோடி, கோ டி கோடி. அதுவே சா வரிசையில பார்க்கலாம். என்னது இது? சா முன்னாடி ஒற்றை கொம்பு போட்டா சே, அதே டி, சே டி செடி, சே டி செடி. அடுத்து இது என்ன எழுத்து? ஓ, டா மேல புள்ளி வச்சா இட்டு, ஐ வரிசையில வர்றது டை, ஓ ஏ டை ஓட்டை. சா வரிசையில சா it tie சட்டை, சா it tie சட்டை. அதுவே சா பக்கத்துல துணைக்கால் போட்டோம்னா என்னன்னு படிக்கணும்? சா it tie சாட்டை, சா it tie சாட்டை. வித்தியாசம் தெரியுதா? சா போட்டோம்னா சட்டை, அதே துணைக்கால் போட்டோம்னா சாட்டை. இங்க ஒற்றை கம்பு போட்டா கொடி, அதே இரட்டை கம்பு போட்டா கோடி. அடுத்து இது என்ன? சா டு கு டு, சா டு கு டு சடு குடு, சடுகுடு. எங்க சொல்வாங்க இத? கபடி விளையாடும் போது சொல்வாங்க சடுகுடு. அடுத்து இது என்ன? கு என் டு குண்டு, கு என் டு குண்டு. அதே காவரிசையில இது என்ன சொல்லணும்? கு. இது கூனா இது என்னது? இது கூ. இது கு, இது என்ன? கூ. அப்ப கு என் டு கூண்டு, கு என் டு கூண்டு. கோ ஒற்றை கொம்பு இருந்தா கோ டி கொடி, இரட்டை கொம்பு இருந்தா கோ டி கோடி. சாவரிசையில் இது என்ன எழுத்து? சே டி செடி. இது என்ன? ஓ இட்டை ஓட்டை, சா இட்டை சட்டை. அதுவே துணைக்கால் இருந்தா சா இட்டை சாட்டை, சா டு கு டு சடுகுடு, கு என் டு குண்டு, கு இன் டு கூண்டு. அடுத்து கா டாமல புள்ளி வச்சா இட், அடுத்து டா இம், கா இட் டா இம் கட்டம். இந்த டா பக்கத்துல இன்னொரு டா சேர்த்தா என்ன படிக்கணும்? கா இட் டா இன்னொரு டா இம். எப்படி படிக்கலாம்? கா இட் டா டா இம் கட்டடம். கா இட் டா டா இம் கட்டடம், தடம், கட்டம், கட்டடம். இது கட்டடம்னா ஒரு பில்டிங். அதே க இட் இந்த டா பதிலா டி போடுறோம், டா இம். இது என்ன? டி மாறும்போது கட்டிடம், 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 கட்டிடம். கட்டிடம்னா பில்டிங் கட்டுற இடம், கட்டிடம், கட்டம், கட்டடம், கட்டிடம்.
அடுத்து ஒற்றை கொம்பு கா, துணைக்கால் என்ன சொல்லணும்? கோ. அதுவே இது என்ன? டு. கோ டு கொடு. கோ டு கொடு. ஒருத்தர்கிட்ட இருந்து தாங்க அப்படி சொல்லிட்டு கேக்குறது கொடு. அதுவே ரெட்டை கொம்பு மாறும்போது என்ன சொல்லணும்? கோ. ரெட்டை கொம்பு மாறும்போது கோ டு கோடு. கோ டு கோடு. அது கோடுனா ஒரு லைன். தெரியுதா? வித்தியாசம் தெரியுதா? கோ டு கொடு. அது ரெட்டை கொம்பு மாறும்போது கோ டு கோடு. இன்னும் எழுத்துக்கள் சரியா ஞாபகம் வரலன்னா இந்த வரிசைகளை ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை ஒரு முறை மறுபடியும் ரிவைஸ் பண்ணிட்டு நினைவுல கொண்டு வந்துட்டு மறுபடியும் படிங்க. இன்னும் எளிமையா படிக்க கத்துக்கலாம். இன்னும் பெரிய பெரிய வார்த்தைகள் போகும்போது படிக்க எளிமையா இருக்கும்.